சார் இது எப்படி சார், இது லாஜிக்கலாக நீங்கள் எப்படி சார் கனெக்ட் பண்ணுவீங்கன்னா, நான் அதான் சொல்கிறேனே, காமன் சென்ஸ்ன்னு கொஞ்சமாவது இருக்கணும். இது எல்லாத்தையும் நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கும் இது எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணுறதுக்கும் கொஞ்சமாவது காமன் சென்ஸ்னு ஒன்று இருக்கணும். நான் ரொம்ப சிம்பிளாக கேட்குறேன். இப்போ பூமியில் நம்ம டைம்னு ஒன்று டிஃபைன் பண்ணுறோம்ல, ஒரு நாள்னு டிஃபைன் பண்ணுறோம்ல, ஒரு வாரம்னு டிஃபைன் பண்ணுறோம்ல, ஒரு மாதம் சொல்கிறோம்ல, ஒரு வருஷம் சொல்கிறோம்ல, இதெல்லாம் எதை வச்சு சொல்கிறோம்? பூமியினுடைய ரொட்டேஷன் வச்சு தான் சொல்கிறோம், கரெக்டுங்களா? பூமி தன்னைத்தானே சுழலும் காலம் ஒரு நாள். பூமி சூரியனை சுற்றி ஒரு வட்டம் அடிச்சுட்டு மறுபடியும் அதே பாயிண்ட்ல வந்து நிற்கிறதுக்கான எடுத்துக்கொள்கிற காலம் ஒரு வருஷம், ஓகேங்களா? பூமி 30 டிகிரி 30 டிகிரி நவர்ற காலம் ஒரு ஒரு மாதம். இது ஒரு ஒரு வருஷமும் வித்தியாசப்படும். அதனால தான் தமிழ் கேலண்டரில் எல்லா நாளும் 30 31 30 31 டேட் இருக்காது, ஓகேங்களா? திதியும் ஒரே மாதிரி இருக்காது, எல்லாமே மாறும். இப்போ இந்த கணக்கை நம்ம இன்னொரு பிளானட்ல போட முடியுமா? இப்போ பூமி மாதிரியே வாழற சூழல் வந்து இன்னொரு பிளானட்ல இருக்குமா? ஆனா அந்த பிளானட்டு தன்னை தானே சுற்றுவதற்கு 48 மணி நேரம் எடுத்துக்குதுன்னு வச்சுப்போம். ஜஸ்ட் நான் ஒரு எக்ஸாம்பிள் கணக்காக சொல்றேன். அது உண்மையா அது எவ்வளவு வேணாலும். பூமி மாதிரி இன்னொரு பிளானட் இருக்கு, அங்க உயிர்கள் வாழ முடியும், வாழக்கூடிய ஒரு சூழல் இருக்குது, உயிர் பெருக்கம் அங்க இருக்குது, பஞ்சபூதங்களும் அங்க இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அந்த பிளானட்னுடைய சுழற்சி முறை வந்து 48 மணி நேரம் அப்படின்னா இங்க 2 நாள்னா அங்க ஒரு நாள். இப்ப அந்த பிளானட் வந்து சூரியனை சுத்துறதுக்கு அப்படியே 700 சொச்ச நாட்கள் எடுத்துக்குதுன்னு வச்சுக்கோங்க. இங்க 2 வருஷம்னா அங்க ஒரு வருஷம், கரெக்டுங்களா? அப்போ இந்த கணக்கை இந்த பூமியில நம்ம இப்போ யூஸ் பண்ண அந்த ஐந்திரம்ன்ற அந்த பஞ்சாங்கம்ன்ற கணக்கை நம்ம அங்க யூஸ் பண்ண முடியுமா? அங்க கேலண்டரே மாறும். ஸோ டைம்ன்றது நம்மளுடைய டெஃபினேஷன் தான், நமக்காக நம்மளுடைய கணக்குக்காக நம்ம போட்டுக்கிட்ட டெஃபினேஷன் தான். இந்த யூனிவர்ஸ் விட்டு நீங்க வெளியே போறீங்க, இந்த எர்த்தை விட்டு நீங்க வெளியே போறீங்க, இந்த சுழற்சி முறையை விட்டு நீங்க வெளியே போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டைமே கிடையாது. அப்போ ஒரு டைமென்ஷனை தாண்டி பல டைமென்ஷன் தாண்டி வெளியே போகும் பொழுது அது எவ்வளவு பெரிய உலகம். ஸோ அப்போ அதனுடைய சுழற்சி முறை எப்படி இருக்கும், அதனுடைய சைக்கிள் எப்படி இருக்கும், அப்போ அதுக்கும் இதுக்கும் கம்பேர் பண்ணும்பொழுது அங்கே வெறும் 24 நிமிஷம், இங்கே 4 யுகம் போயிருக்கு அப்படின்னா அப்போ எவ்வளோ டைம் டிஃபரன்ஸ் இருக்கும் இங்கிக்கும் அங்கிக்கும். இப்போ அந்த அந்த ரேவதின்ற அந்த பேருக்கும் அந்த ரேவதி நட்சத்திரத்துக்கும் மான தொடர்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, 4 யுகம் கழிச்சு வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா துவாபர யுகத்துக்கு வராங்க. பிரம்மா சொல்றாரு, இப்போ துவாபர யுகம் நடந்துட்டு இருக்கு, கிருஷ்ணரும் பலராமரும் அவதாரம் எடுத்திருக்காங்க, பலராமர் தான் உன்னுடைய கணவர், போய் நான் சொன்னேன்னு சொல்லிட்டு போயிட்டு நீங்க இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறாரு.
Okay
இவங்க டிராவல் பண்ணிட்டு வந்துட்டு அந்த கதையை அப்படியே சொல்லி பலராமருக்கும் அந்த பெண்ணுக்கும் ரேவதிக்கும் திருமணம் நடக்குது. 4 யுகத்துக்கு முன்னாடி இருந்தவங்க 4 யுகம் கழிச்சு வந்து ஒரு பர்சனை வந்து கல்யாணம் பண்றாங்க.
okay.
அவருக்கே அது எத்தனாவது பர்த்துன்னு தெரியாது, கரெக்டு தானுங்களா? ஸோ நீங்கள் வந்து ஒரு ஒரு நட்சத்திரமாகட்டும் அல்லது ஒரு பேராகட்டும், ஒன்றும் இல்லை. இப்போ நம்மளுடைய மைத்தாலஜிக்கல் ஹிஸ்ட்ரியில் தேவேந்திரன் பிறந்த நட்சத்திரம் வந்து கேட்டை அப்படின்னு இருக்கு. கேட்டை நட்சத்திரமே உங்களுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய கர்ம பதிவு கொண்ட நட்சத்திரம். சந்திரன் தான் மழை, சந்திரன் தான் மேகம், ஓகேங்களா? மழைக்கு கடவுளே தேவேந்திரன் தான்.